அனைவருக்கும் வணக்கம். தமிழில் எண்கணித ஜோதிடம் வார்த்தை அடிப்படையில் சொல்லிக் கொண்டு வருகின்றேன். கானகம். கானகத்துக்கு வந்து 4 எழுத்து. 8 9 1 7 இதெல்லாம் கூட்டாக 25. அதோடைய எண்கணிதம் விதி எண் 7. கானகம். கானகம் என்றால் காடு. தருக 3 எழுத்து. 1 5 5 7 இதெல்லாம் கூட்டினாக்கா 17. அதோடைய விதி என்கிறது 8. தருக. தருக என்றால் அழைத்து வருக என்று சொல்லப்படுகிறது. தாருகன். அடுத்தது வந்து தாருகன். தாருகனுக்கு வந்து 3 4 எழுத்து. 5 5 1 6 இதெல்லாம் கூட்டினாக்கா 17. அதோடைய விதி என்கிறது 8. தாருகன். தாருகன் என்றால் ஓர் அசுரனை குறிக்கிறது. தாருகன் என்றால் ஒரு அசுரன். வாயில். வாயிலுக்கு வந்து 3 எழுத்து. 3 3 1 இதெல்லாம் கூட்டாக்க விதி எண் 7ஆக வருகிறது. வாயில். வாயில் என்றால் வாயிற் காவலன். வாயிற் என்றால் வாயில் என்றால் வாயிற் காவலன் என்று அர்த்தமாகிறது. கோயில். கோயிலுக்கு வந்து 3 எழுத்துங்க. 6 3 1 இதெல்லாம் கூட்டாக 10. அதனுடைய விதி என்கிறது 1. கோயில் என்றால் அரசனை குறித்தது. கோயில் தான் அரசனும் கோயில் தான், மன்னரும் கோயில் தான், பிரதமரும் கோயில் தான், முதலமைச்சரும் கோயில் தான், அமைச்சரும் கோயில் தான். அப்போது கோயில் என்றால் அரசனை குறிக்கப்பட்டு வருகிறது. ஏன்னா அன்றைக்கி உலகத்தில் சில மன்னர்கள், அதிபதிகள், அதிபர்கள் மானிட ஜென்மம் மானிட ஜென்மம்னு சொல்லி கொண்டு இருப்பாங்க. அது அவங்க அறியாது. ஆனால் கோயில் என்றால் அரசனை குறிக்கிறது, ஒரு முதலமைச்சரை குறிக்கிறது, ஒரு மன்னர்களை குறிக்கிறது, ஒரு அதிபதியை குறிக்கிறது, ஒரு பிரதிநிதியை கூட சமயத்தில் குறிக்கும். அதான் கோயில் என்றால் அரசனை குறிக்கிறது. இமையவர். இமையவருக்கு வந்து 5 எழுத்து. 2 5 2 5 9 இதெல்லாம் கூட்டினாக்கா 23. அதனுடைய விதி என்கிறது 5. இமையவர். தேவர். இமையவர் என்ற தேவர் என்ற பொருளாகிறது. இமையவர் தேவர். ஏசா. அடுத்தது வந்து ஏசா.
ஏசாவுக்கு வந்து 2 எழுத்து, 2 1 இதெல்லாம் கூட்டாக்க 3. அதோட விதி எண்ணும் 3 தான். ஏசா என்றால் குற்றமில்லாத, ஏசா என்றால் குற்றமில்லாத வரை குறிக்கிறது ஏசா. பெருங்குடி, பெருங்குடிக்கு வந்து 5 எழுத்து, 3 5 8 3 6 இதெல்லாம் கூட்டாக 25. அதோடைய விதி என்கிறது 7. பெருங்குடி, பெருங்குடி என்றால் வணிகர் குடிப்பெயர் என்ற அர்த்தமாகிறது. பெருங்குடி என்றால் வணிகர் குடிப்பெயர். பெருங்குடி என்றால் வணிகர்கள் சென்ற இடம், குடிப்பெயர், அதாவது வணிகர் குடிப்பெயர். கோரல், கோரலுக்கு வந்து 3 எழுத்து, 6 8 1 இதெல்லாம் கூட்டாக்கா 15. அதோடைய விதி என்கிறது 6. கோரல், கோரல் என்றால் கொல்லுதல் என்ற அர்த்தமாகிறது. கொல்லுதல் என்ற பொருளாகிறது. கோரல் என்றால் கொல்லுதல் என்ற பொருளாகிறது. கோரலுக்கு வந்து விதியின் 6ஐ குறிக்கிறது. கடுங்கோல் பாருங்க, கடுங்கோல் அரசாங்கத்தை வந்து மிக பயங்கரமாக கோபமாக நடத்துகிறாங்களே, அதுக்கு பேர் வந்து கடுங்கோல். கடுங்கோல் என்றால் அநீதியை குறிக்கிறது. அநீதியாக நடக்கிறாங்க இல்லையா அரசாங்கத்தில், அதெல்லாம் அநீதி, அதுக்கு தான் கடுங்கோல். அநீதி, அநீதியாக அரசாங்கத்தை நடத்தினால் அதுக்கு வந்து கடுங்கோல் என்று அர்த்தமாகிறது. கடுங்கோல் 6 எழுத்து. கடுங்கோலுக்கு வந்து 5 எழுத்து. 1 7 8 6 1 இதெல்லாம் கூட்டாக 23. அதோடைய விதி என்கிறது 5. கடுங்கோல், கடுங்கோல் என்றால் அநீதி, அநீதி என்று அர்த்தமாகிறது. செங்கோல் நிலையான உண்மையான ஆட்சி, நேர்மையான ஆட்சி. கடுங்கோல் அநீதியான ஆட்சி என்று பொருளாகிறது. வாழ்வாதாரம், வாழ்வாதாரம்னா சொத்து தான். வாழ்வாதாரம் 6 எழுத்து, 3 3 3 5 3 7 இதெல்லாம் கூட்டாக 24. அதோடைய விதி என்கிறது 6 6. வாழ்வாதாரம் 6வது என்கிற வருகிறது. வாழ்வாதாரம்னா சொத்து தான், சுகம்தான், காசு தான், பணம் தான், செங்கோல் தான், அதான் வாழ்வாதாரங்கிறது. ஒரு நிலையான ஒரு வேலைவாய்ப்பு. வாழ்வாதாரம் என்பது 6வது விதியினை குறிக்கிறது. வாழ்வு 3 3 7 இதெல்லாம் கூட்டினாக்கா 13. அதோடைய விதிங்கிறது 4. சுகஸ்தானத்தில் வருது வாழ்வு. வாழ்வுங்கிறது 4ஆம் இடத்தை குறிக்கிறது.
மாதசானம், மாதுர் ஸ்தானத்தை குறிக்கிறது. வாழ்வு நாலாம் இடத்தை குறிக்கிறது. தாயின் மடியை குறிக்கிறது. அப்போ அந்த வாழ்வு என்பது நான்காவது விதியினை குறிக்கிறது. கொடி மின்னல். கொடி மின்னல் 6 எழுத்து வருகிறது. 3 6 2 6 9 1 இதெல்லாம் கூட்டாக 27. அதனுடைய விதி என்கிறது 9. கொடி மின்னல். கொடி மின்னல் விதி எண் 9. வான வெளிச்சம். வான வெளிச்சத்துக்கு வந்து 7 எழுத்து, 3 5 8 எழுத்து வருகிறது. 3 9 7 8 8 9 3 7 இதெல்லாம் கூட்டினாக்கா 54. வான வெளிச்சம் ஒன்பதாவது எண்கணிதத்தை விதி எண் 9 வருகிறது. வான வெளிச்சம், கொடி மின்னல் இரண்டும் பாருங்கள் சரியாக வருது. கொடி மின்னல் வான வெளிச்சத்துக்கும் கொடி மின்னலுக்கும் விதியை ஒன்பதாவது எண்கணிதத்தை குறிப்பிட்டு வருகிறது. இந்த தமிழுக்கு 240 எழுத்துங்க. அந்த 240 எழுத்துக்கும் தனித்தனி எண்கணிதம் உருவாக்கப்பட்டு அது தனிப்பட்ட முறையிலே நான் அதை வார்த்தை அடிப்படையில் உறுதி செய்து சொல்லி கொண்டு வருகின்றேன். ஜாதகப்படம் எப்படி எழுதப்பட்டது, எப்படி சொல்லப்படுகிறது என்பதையெல்லாம் இந்த தமிழ் வார்த்தைகள் தமிழ் எழுத்துக்கு மூலமாக எண்ணும் எழுத்து மூலமாக எல்லாத்தையும் கணிச்சு நான் சொல்லி கொண்டு வருகின்றேன். ஆகையால் இந்த எண்கணிதம் வார்த்தை அடிப்படையில் தமிழ் எழுத்து 240 எழுத்தும் எண்ணும் எழுத்துமாக மிக விளக்கமாக துல்லியமாக நான் உருவாக்கினது சரியான பாதையை சென்று கொண்டு இருக்கிறது. நாட்டு மக்களுக்கு எல்லாத்துக்கும் நன்மைகள் ஏற்படும்படி இது தமிழக மக்களுக்கும் தமிழ்நாட்டுக்கும் இந்த எண்கணிதம் நான் உறுதி செய்து உங்களிடம் நான் ஒப்படைப்பேன். நான் இதை உறுதி செய்து நான் சொல்லி கொண்டு வருகின்றேன். ஆகவே நான் அரியலூர் மாவட்டம் திருஞான சம்பந்த ஜோதிடர் எண்கணித வள்ளுவன் வள்ளுவ பண்டாரம் தான். வாழ்க வளர்க. நன்றி.